First Page நேயர்களுக்கு வணக்கம். ஓ பன்னீர்செல்வம், ஏங்க ஓ பன்னீர்செல்வத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல், நெருக்கடியான சூழல், ஒரு சிக்கலான சூழல் ஏன் ஏற்பட்டது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வமே யோசிக்கக்கூடிய அளவில் தான் இன்னைக்கு தேர்தல் நேரத்தில், தேர்தல் நெருங்கின நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பல்வேறு நெருக்கடிகளா அல்லது இதெல்லாம் நான் எதிர்பார்த்தது தாங்க, நான் சரியான முடிவு எடுப்பேங்க அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் வேறொரு ரூட்டை எடுக்கிறாரா அப்படிங்கிற அளவில் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் என்ன முடிவெடுக்க போகிறார்? என்டிஏ கூட்டணியில் இணைய போகிறாரா அல்லது திமுக கூட்டணியில் இணைய போகிறாரா அப்படிங்கிறதா தற்போது இருக்கக்கூடிய பரபரப்பான செய்தியாக இருக்கு. இன்று மாலையா அல்லது நாளையா? ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நாளைக்கு ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், அதாவது அதிமுகவுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர்ங்கிற அடிப்படையில அவர் கூட இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், ஆதரவாளர் சொல்லும் போது தான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கூட இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் இப்போ அவர் கூட இல்லைங்கிறத வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா அவர் கூட யாரெல்லாம் வைத்தியலிங்கம் உட்பட யாரெல்லாம் அவர் கூட இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு திமுக பக்கம் சாய்ந்து விட்டார்கள், திமுக பக்கம் போயிட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருந்தா நமக்கு ஒன்றும் நடக்க போறது இல்லை, திமுக பக்கம் போனாவது நமக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், நம்ம தொகுதி கிடைக்கும், நமக்கு ஏதாவது நம்ம பையனுக்கு கிடைக்கும், நமக்கும் கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்துல ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள்லாம் திமுக பக்கம் இணைந்து விட்டார்கள், சாய்ந்து விட்டார்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கிறது. இந்த சூழல்ல ஓ பன்னீர்செல்வத்தை கூட திமுக கூட்டணி இழுப்பதற்கு பல்வேறு வேலைகளும் நடக்குது. அவங்க இழுக்கிறாங்களா அல்லது ஓ பன்னீர்செல்வம் தானாக போகிறாரா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ட்விஸ்டாகவும் போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு ஓ பன்னீர்செல்வம் வந்து அவருடைய ஆதரவாளருடன், அவருடைய தொண்டர்கள், அவருக்கு ஆதரவு கொடுக்க தொண்டர்களுடன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அந்த ஆலோசனை கூட்டத்துல ஓ பன்னீர்செல்வம் என்ன முடிவெடுக்க போறார்? இதற்கு முன்பாக பல்வேறு, அதாவது பல மாதங்களா பல நாட்களாக பல்வேறு ஆலோசனை கூட்டத்தை போடுறாரு. ஆனா தெளிவான முடிவு எடுக்கல. இப்ப தேர்தல் நெருங்கிடுச்சு. நிச்சயமாக நாளைக்கு அவர்கள் ஆலோசனை கூட்டத்துல நிச்சயமாக ஒரு முடிவு எடுத்து ஆக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கு. ஒரு பக்கம் தவெக பக்கம் விஜய் பக்கம் ஓ பன்னீர்செல்வம் போக போறாரா, திமுக பக்கம் போக போறாரா அல்லது என்டிஏ பக்கம் வரப்போறாரா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ட்விஸ்ட். நம்மளுடைய பார்வையாக நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்டிஏ கூட்டணியில தான் இணைவார் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வையாக இருக்கிறது. ஏன்னா அங்க வந்து டிடிவி தினகரன் வந்து என்னதான் வந்து பங்காளி சண்டையாக இருந்தாலும், அண்ணன் தம்பி சண்டையாக இருந்தாலும், குடும்ப சண்டையாக இருந்தாலும், எங்களுக்கெல்லாம் நாங்கள் அதெல்லாம் மறந்துட்டோங்க, நாங்கெல்லாம் ஒன்னாயிட்டோங்க அப்படின்னு நேற்று நடந்த அந்த மாநாட்டில், என்டிஏ கூட்டணி மாநாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமியும் சரி டிடிவி தினகரனும் சேர்த்து ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தாங்க. எங்களுக்கு எவ்வளோ சண்டை இருந்ததுங்க, எவ்வளோ சச்சரவு இருந்ததுங்க, மனக்கசப்பு இருந்ததுங்க, அதெல்லாம் நேத்தோட மறந்துட்டுங்க. இன்னையிலிருந்து நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியை பழகுறோம், நாங்கெல்லாம் அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள், எம்ஜிஆர் அவர்களால் வழிகாட்டப்பட்டு அவர்கள் வழியில நாங்க வந்தவங்க, அம்மா அவர்கள் எங்களால வளர்த்திருக்கிறாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் நாங்க, நாங்க வந்து ஒற்றுமை இருந்தது ஏங்க உங்களுக்கு எல்லாம் நோகுதுங்கிற அளவுல எடப்பாடி பழனிசாமி நேற்று பிரஸ் மீட்ல சொல்றாங்க. டிடிவி தினகரனும் இதற்கு முன்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. எந்த காலத்திலும் அமமுக வந்து அதிமுகவுடன் குறிப்பா எடப்பாடி பழனிசாமி இருக்கிற திசை பக்கம் கூட நாங்க போக மாட்டோங்க, அவரெல்லாம் ஒரு ஆளாங்க, அவரெல்லாம் ஒரு இதெல்லாம் வந்து கடுப்புங்க, இதெல்லாம் அவரை பத்திலாம் பேசாதீங்க அப்படின்னு மன சுளித்து கொண்டு பேசிய டிடிவி தினகரன் இன்று அதிமுக இணைந்திருக்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியா அல்லது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றா? கால சூழலுக்கு ஏற்றவாறு கூட்டணி வருகிற போது, தேர்தல் வருகிற போது இதெல்லாம் சகஜங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. நாங்க ஜெயிக்கணும், ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும்னா ஆஹ் நம்மளுடைய பங்காளி சண்டையெல்லாம் விட்டுட்டு நம்ம ஒற்றுமையா இருந்து அம்மாவுடைய ஆட்சியை கொடுக்கணுங்கிறது தான் நாங்களுடைய பிரதானமாக ஒன்றிணைந்திருக்கிறோம். இதெல்லாம் ஏங்க நீங்க எல்லாம் இவ்வளவு பெருசா பேசுறீங்கன்னு டிடிவி தினகரனும் ஓப்பன் டாக்கா செய்தியாளர் மத்தியில சொல்லிட்டாரு. இப்படி இருக்கிற சூழல்ல டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணி இணைந்திட்டார். எடப்பாடி பழனிசாமி கிட்ட இணக்கமாயிட்டாரு. பழைய கசப்பு தன்மையெல்லாம் மறந்து இன்னைக்கு கைகுலுக்கி கூட்டணிக்குள் இணைந்து ஒற்றுமையாக இந்த பயணத்தை மேற்கொள்ள போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்ள போறாங்க. நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம், அதிகாரத்துக்கு வருவோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த நிலையில ஓ பன்னீர்செல்வம் இன்னைக்கு தனியாக இருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருக்க இருந்த ஆதரவாளர்கள்லாம் திமுக பக்கம் சாஞ்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் தேமுதிக அவங்களுடைய ஸ்டாண்டை வந்து எந்த பக்கம் போகலான்னு ஒரு முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறார்களா, அல்லது அவங்க எதிர்பார்க்கிற அந்த தொகுதி பங்கீடுகள், எண்ணிக்கைகள், ராஜ்யசபா சீட்டு, இதெல்லாம் பல்வேறு விஷயம் இருக்குல்ல. இந்த நாங்க எதிர்பார்க்கிறது எந்த கூட்டணி கொடுக்குதோ அந்த பக்கம் நாங்க போவோம், நாங்க எந்த பக்கம் இருக்கிறோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், ஆட்சி பிடிக்குங்கிறது தெல்ல தெளிவாக காய் நகர்த்தக்கூடிய தேமுதிக கட்சியுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுகிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில தான் தேமுதிக இணையும். அவர்கள் கேட்கின்ற தொகுதிகளில் நிச்சயமாக கணிசமான தொகுதிகள் வழங்குவதற்கும் ஒரு மிகப்பெரிய பதவிகள், அதாவது எம்பி சீட்டு, ராஜ்யசபா சீட்டு இதெல்லாம் வழங்குவதற்கும் ஒரு உத்தரவாதமும் ஒரு அனுமதியும் வந்து பாஜக தரப்புல இருந்து, என்டிஏ கூட்டணி தரப்புல இருந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலும் இருக்குன்னு பார்க்கிறாங்க. ஆனாலும் கூட திமு திமுக பக்கம் தேமுதிக ஒரு பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவர்கள் எடுக்கிற முடிவாகத்தான் இருக்கும். அனல் பறக்கக்கூடிய இந்த தேர்தல் கூட்டணி பேரங்கள் யார் யாருக்கு என்னென்ன தொகுதிகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கு திமுக தரப்புல திமுக கூட்டணியில எந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகள், என்னென்ன தொகுதிகள்ங்கிறதுல தீவிரமான அவங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டை ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இன்றைக்கு திமுக கூட்டணியில எந்தெந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கலாம், எந்த தொகுதி ஒதுக்கலாங்கிறதுல தீவிரமான முடிவுகளை இறங்கிட்டாங்க. இப்படி இருக்கிற போது என்டிஏ கூட்டணியில அதிமுக, டிடிவி தினகரன், பாமக எல்லாம் இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னென்ன தொகுதி, எத்தனை தொகுதி அப்படிங்கிற பேரமும் அடுத்து அவர்களுடைய முடிவை எடுக்க போறாங்க போகிறாங்க. ஆனா டிடிவி தினகரன் கிட்டத்தட்ட ஏழு தொகுதிகள் ஒதுக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு என்டிஏ கூட்டணியில சொல்லப்பட்ட ஒரு செய்தியாகவும் இருக்கு. இப்படி இருக்கிற போது இன்னைக்கு நியூட்ரலா, அதாவது ராமதாஸ் அணி, பாமக ராமதாஸ் அணி, ஓ பன்னீர்செல்வம், தேமுதிக, இந்த மூன்றும் தான் இப்ப வெளியில இருக்கிறாங்க. இந்த மூன்றும் திமுக பக்கமா, தவெக பக்கமா, என்டிஏ கூட்டணி இல்லையா? இதுதான் இப்போ அடுத்த கட்ட ஒரு ட்விஸ்டாக போய்கிட்டு இருக்கு. இந்த மூன்று அணிகளும், அதாவது மூன்று கட்சிகளும், அதாவது ராமதாஸ், தேமுதிக கட்சியுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், இந்த மூன்று பேரும் எந்த பக்கம் போகிறார்களோ அந்த பக்கம் வலுவான கூட்டணியாக மாறப்போகிறதா அப்படிங்கிறதா ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்துல என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறது நம்ம பார்வை என்னன்னா, என்டிஏ கூட்டணி தான் ஓ பன்னீர்செல்வம் இணைவார். பாஜக தரப்புல அதாவது டிடிவி தினகரன் அங்க இருக்கிறாங்க, மற்றவர்களும் அங்க இருக்கிறாங்க. நம்ம இந்த அணியிலிருந்து போகக்கூடாதுங்கிறத தெளிவான ஒரு முடிவை தான் ஓ பன்னீர்செல்வம் எடுப்பார் அப்படிங்கிறத நம்முடைய பார்வையாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் அது ஓ பன்னீர்செல்வம் எடுக்கக்கூடிய முடிவாகத்தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளை வரைக்கும் பொறுத்திருக்கும். ஓ பன்னீர்செல்வம் எந்த பக்கம் சாய போகிறார், எந்த பக்கம் ஓ பன்னீர்செல்வத்தை இழுக்க போறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ட்விஸ்ட் உங்களை போலவும் நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓ பன்னீர்செல்வத்திற்கு மக்கள் செல்வாக்கு, தொண்டர்கள் பலம். ஏன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு கூட இருந்த ஆதரவாளர்லாம் அவர் கூட இல்லை. அப்போ அவருக்கு ஆதரவு இல்லையா, பலம் இல்லையா அப்படிங்கிற ஒரு பக்கம் ஒரு பார்வை போய்கிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.